அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் ஜே நளினா தேவி, தமிழ்துறை இணை பேராசிரியர், வே. வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். என்னுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, தமிழககோயில் அமைப்பும் குடைவரை கோயில்களும் அப்படிங்கிற தலைப்புல நான் பேச போறேன். அந்த கோயில் அப்படிங்கிற சொல் ஆலயத்தை மட்டுமல்லாது மன்னனுடைய அரண்மனையையும் குறிக்கும். கோயில்ங்கிறது இறைவன் தங்க இடம் மட்டும் கிடையாது, அரண்மனையையும் குறிக்கும். இது சான்று எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சிலப்பதிகாரத்துல அமைந்திருக்கின்றது. விலங்கு பூண் மார்பில் பாண்டியன் கோயிலின் வாயில் வந்து கோயில் காட்ட அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். இதுல கோயிலுங்கிற சொல் எதை குறிக்கிறது என்றால் அரண்மனையை குறிக்கின்றது. அடுத்ததாக சிலப்பதிகாரத்துல கோயில் மன்னனை குறுகினால் அப்படின்னு சொல்லி கண்ணகி எங்க போறா அப்படின்னு சொன்னா மன்னனுடைய அரண்மனைக்கு போகிறா. அதுல கோயில் என்ற சொல் அரசனுக்குரிய அரண்மனையை குறிக்கிறது. அடுத்ததாக கோயில் அமைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவார காலத்துல கோயில் அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறது, என்னென்ன கோயில்லாம் முத இருந்தது அப்படிங்கிறத சொல்றேன். தேவார காலத்துல பெருங்கோயில், கரக்கோயில், ஞாழற் கோயில், கொகுடி கோயில், இளங்கோயில், மணிக்கோயில், ஆலக்கோயில் என பல்வேறு அமைப்புகளில் கோயில்கள் கட்டப்பட்டு இருந்தன. நமக்கு பெருங்கோயில், முதல்ல பெருங்கோயில்னா என்ன? பெருங்கோயில மாடக்கோயில் அப்படின்னு சொல்றோம். யானைகள் ஏற முடியாத அளவுக்கு குன்றுகள் உயரமாக அமைந்திருப்பது பெருங்கோயில். அடுத்து கரக்கோயில். கரக்கோயில் வட்டமான விமானம் அமைப்பில் ஏற்படுத்தப்பட்ட கோயில் கரக்கோயில் மற்றும் சக்கரத்தோடு கூடிய தேர் வடிவிலான கோயில் எனவும் கூறப்படுகிறது. அடுத்து ஞாழற் கோயில். ஞாழற் கோயில்னா என்ன? சோலை நடுவுல அமைக்கப்படும் கோயிலுக்கு பேரு தான் ஞாழற் கோயில் ஆகும். இந்த ஞாழல் அப்படிங்கிற சொல் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா கொன்றை மரத்தை குறிக்கும். கொன்றை மரங்கள் சூழப்பட்டு நடுவுல அமைக்கப்பட்ட கோயிலுக்கு ஞாழற் கோயில் என்று பெயர். அடுத்து கொகுடி கோயில். கொகுடி கோயில்னா என்ன? கொகுடி கோயில்ங்கிறது முல்லை கொடிகள் படர்ந்த சூழ்நிலையில் அமைந்த கோயில். சுத்தி முல்லை கொடி இருக்கும், அதுக்கு நடுவுல அமைக்கப்பட்ட கோயில் கொகுடி கோயில். கொகுடி என்னும் மரத்தால் கட்டப்பட்ட கோயில், சிகரத்தோடும் கர்ணக்கூடோடும் கட்டப்பட்ட கோயில் தான் கொகுடி கோயில். அடுத்து பாத்தீங்கன்னா இளங்கோயில்.
இளங்கோயில்னா என்ன? அதாவது ஒரு கோயிலை புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த தெய்வத்தை வந்து என்ன செய்வாங்க, அப்படியே எடுத்து ஒரு பக்கத்துல வந்து ஒரு பாலாலயம் அப்படின்னு ஒண்ணு எழுப்புவாங்க. அந்த கோயிலுக்கு பெயர் தான் இளங்கோயில். அந்த ஒன்றை அமைத்து அந்த இறைவனை வந்து அப்படியே வந்து அதுக்கு நீராட்டி நல்லா நறுமண புகையெல்லாம் போட்டு அந்த பண்ணுகின்ற அந்த கடவுளை அந்த சில இதுக்குள்ள கருவறைக்குள்ள இருக்கின்ற இறைவனை எடுத்துட்டு வந்து பக்கத்துல மாத்துறதுக்கு பேரு தான் பாலாலயம். இந்த பாலாலயத்தை வந்து இளங்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மணிக்கோயில். மணி போன்ற அமைப்பு வந்து எப்படி இருக்கும்னா, கோயில் வந்து மணி போன்ற அமைப்புடைய கோயில் மணிக்கோயில். 8 அல்லது 6 பட்டையுடைய கோயிலை தான் இந்த மேல வந்து பட்டை போட்டிருக்கும், எண் பட்டை அப்படிலாம் இருக்கும். அப்படிப்பட்ட கோயிலை தான் மணிக்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஆலக்கோயில். ஆலமரத்தின் அடியில் எழுப்பப்பட்ட கோயில் ஆலக்கோயில். இதுதான் ஆனை கோயில். ஆனை கோயில் அப்படின்னு என்ன சிரிச்சு மறிவிரிச்சு யானையினுடைய முதுகு போன்ற அமைப்புடைய அதுக்கு பேர் வந்து தூங்கானை மாடம்னு சொல்லுவாங்க. அந்த தூங்கானை மாடை கோயில், யானையினுடைய முதுகு போன்ற அமைப்புடைய தூங்கானை மாட கோயிலுக்கு தான் ஆலக்கோயில். அதுதான் நாளை உடையில ஆனைக்கோயில் ஆனைக்கோயில் மாறிடுச்சு. இவ்வாறாக கோயில்கள் தேவாரத்தில் கட்டப்பட்டுள்ளன. அடுத்ததாக குடைவரை கோயில்கள். குடைவரை கோயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பல்லவ மன்னன் மகேந்திரனை தான் சுட்டோம். ஆனா இந்தியாவுல பல குடைவரை கோயில்கள் இருந்திருக்கின்றன. முதல்ல வந்து பல்லவ மன்னன் தான் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் மண்டகப்பட்டுல சிவன், திருமால், நான்முகன் ஆகிய மூவருக்கும் குடைவரை கோயிலை குடைவித்தான். கோயிலை அதை வந்து உருவாக்கப்படுற முறையில 3 முறையில உருவாக்கியிருக்காங்க. குடைவரை கோயில், ஒற்றை கோயில், கட்டிட கோயில் அப்படின்னு 3 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. குடைவரை கோயில்ல அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். குன்றுல ஒரு பகுதியை உள்நோக்கி குடைந்தமைக்கப்படும் கோயில்களையே குடைவரை கோயில்கள் என்பர். இது குடைவரை கோயில்னா ஒரு குன்றினுடைய உள்ள நோக்கி குடைந்தமைக்கப்படும் கோயிலுக்கு குடைவரை கோயில். இது வந்து மத்திய தரக்கடை பகுதிகளில் 7000 ஆண்டுகளுக்கு முன்னரே குடைவரை கோயில் உருவாக்கப்பட்டுள்ளது. சீனா, எகிப்து போன்ற நாடுகளில் இவ் குடைவரை கோயில் கிமு 3000 ஆண்டுகளுக்கு அளவிலேயே கால் ஊன்றியுள்ளது. இந்தியாவில் குடைவரை கோயில். இந்தியாவை பொறுத்த மட்டுல குடைவரை கோயில் வந்து 3ஆம் நூற்றாண்டில் அறிமுகமாகியது. இந்தியாவில் கண்டறியப்பட்டுள்ள 1200க்கும் மேற்பட்ட குடைவரை கோயில்களில் 900 கோயில்கள் பௌத்த சமயம் தொடர்புடையவை. 300 குடைவரை கோயில்கள் சைவம், வைணவம், சமணம் மற்றும் பிற சமய குடைவரை கோயில்களாக அமைந்துள்ளன. இந்தியாவில் குடைவரை கோயிலுக்கு உயிரூட்டிய பெருமைக்குரியவர்கள் யாரென்றால் மௌரியர், மௌரிய பேரரசர். அசோகர் காலத்திலையும் சரி, அவருடைய பேரன் தசரதன் காலத்திலும் இந்த ஆஜீவிக சமயம்னு ஒரு சமயம் இருந்தது. அந்த சமயத்தை சார்ந்த குடைவரை கோயில்கள் இருந்தன. அடுத்து பாத்தீங்கன்னா பீகார் மாநிலத்துல கயாவுக்கு அருகில பராபர், நாகார், சுனி, சீதாமார்கி போன்ற இடங்களில் கோயில்கள் குடைவிக்கப்பட்டுள்ளன. பௌத்த சமயம் சார்ந்த குடைவரை கோயில்கள் புனா, நாசிக், அஜந்தா, அவுரங்காபாத் போன்ற பல்வேறு இடங்களில் உருவாக்கப்பட்டுள்ளன. சைவ வைணவம் சமயம் சார்ந்த குடைவரை கோயில்களை உருவாக்கிய பெருமையர்களாக யார் இருக்காருன்னா குப்த மரபினர், காலச்சூரிகள், சாளுக்கியர்கள், பாண்டிய மன்னர்கள், பல்லவ வேந்தர்கள், முத்தரையர்கள், அதியமான், ஆய் மன்னர்கள் போன்றோர் போற்றப்படுகின்றனர். இவ்வாறாக தேவார காலத்தில் கோயில் அமைப்பும் இந்தியாவில் குடைவரை கோயில் குறித்த செய்தியும் சிறப்பாக அமைந்துள்ளதை எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. நன்றி.